அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறது எப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான தனியா எடுத்துட்டேன். இந்த தனியா 1 கிலோ தான். நல்லா தூள் பறக்க பறக்க நல்லா வறுக்கிறேன். வெயில் இல்லை இங்கே, அதனால் நல்லா வறுக்கிறேன். தேவையான கட்டி மஞ்சள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சீரகம், தேவையான சோம்பு, கசகசா, நாங்கள் இதெல்லாம் போடுவோம். உங்களுக்கு விருப்பம் எப்படி இதை போட்டுக்கோங்க. பெருங்காயம் இதெல்லாம் வந்து மிதமான சூட்டில் லேசாக வறுத்து எடுத்துங்க. ஆனால் இங்கே நம்ம வீட்டில் வந்து மாடியிலலாம் போய் காய வைக்க முடியாது. நம்மளே லீஸுக்கு இருக்கிறதுனால நம்ம பண்ண முடியாது. அதனால் வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் வந்து மிதமான சூட்லேயே வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 1/2 கிலோ காஞ்ச மிளகாய் அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுவும் எல்லாமே மீடியம் ஸ்பீடில் தான் வச்சு வறுக்கணும். ஸ்லோ இதில் ரொம்ப ஸ்பீடாக வச்சோம்னா ஸ்மெல்லு ஓவராக வரும், நம்மளுக்கு ரொம்ப தாங்க முடியாது. அதனால் மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா வறுத்து நல்லா அதுக்கேற்ற பேப்பரில் போட்டு நல்லா வச்சு நம்ம காய வச்சிடணும். இப்போ பாருங்கள், தனித்தனி இதில் போட்டு தனியாக தனியாக போட்டு வச்சுட்டேன் முறத்தில். இதை வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தனித்தனியாக வச்சுட்டேன். ஒன்றா கலந்தால் இது வாடணும், தனியாக வச்சுட்டேன். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ அரைக்கும் போது அவ்வளோ ஸ்மெல்லுங்க, வாசனை கம கமன்னு வந்துச்சு. எனக்கு இதுமாதிரி வாசனை வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துன்னு போகும்போது இவ்வளோ வாசனை ஸ்மெல்லு வருதுன்னு நம்மளுக்கு ரொம்ப குழம்பு அவ்வளோ கலர்ஃபுல்லாக வருதுங்க. நீங்களும் இதே மாதிரி மீடியம் ஸ்பீடில் வறுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க வெயிலில் காய வைக்கணும்னு. வெயிலில் காய வைக்க வசதி இல்லாத வீட்டிலலாம் இதுமாரி வந்து கேஸ் அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்து இதுமாரி அரைச்சோம்னாலே குழம்பு தூள் அவ்வளோ வாசனை ஸ்மெல்லு வரும். இந்த குழம்பு தூள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செலவு போட்டு பண்ணியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.